إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة وكشف الله به الغمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين. صلوات ربي وسلامه عليه وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فإن أحسن الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. கண்ணியத்திற்கும் மதிப்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்லாஹுவின் பேரருளினால் வழமை போன்று இன்றைய தினத்திலும் புனித ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு அந்த மிம்பர் மேடையில் அடுத்து வைக்க வைக்கப்பட்ட நல்ல பல அறிவுரைகளை, நல்ல செய்திகளை எமது தாய்மொழியில் கேட்டு செல்லும் வாய்ப்பை நமக்கு ஏக இறைவன் அல்லாஹு தாலா அருளியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய குத்பா பேருரையை பொறுத்தமட்டில் யாசகம் கேட்பதனுடைய பாரதூரம், அதனுடைய விபரீதங்கள், அது எவ்வளோ எப்பேற்பட்ட ஒரு மோசமான ஒரு பண்பு என்பது பற்றி ஹதீப் அவர்கள் முக்கியமான சில விடயங்களை அங்கே எடுத்து வைத்தார்கள். அதற்கு முன்னால் அதற்கு எதிரிலே இறைவன் சுப்ஹானஹு வ தஆலா தர்மத்தை வலியுறுத்தி இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதகாவை எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்வதை, ஏழைகளுக்காக, விதவைகளுக்காக, அனாதைகளுக்காக செலவு செய்வதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல இடங்களிலே வலியுறுத்தி இருக்கின்றான். ஒரு இடத்திலே அல்லாஹு தாலா கேள்வியாக கேட்கின்றான், எங்களை தூண்டிவிட்டு, மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனன் ஃபயுதாஇஃபஹு லஹு அத்ஆஃபன் கஸீரா. அல்லாஹு தாலா கேட்கின்றான், மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, யார்தான் அல்லாஹுக்கு அழகிய கடன் கொடுக்க தயாராக இருக்கின்றார், யார்தான் அல்லாஹுக்கு அழகிய முறையில் கடன் கொடுக்க முன்வருகின்றீர்கள், ஃபயுதாஇஃபஹு லஹு அத்ஆஃபன் கஸீரா, அந்த கடனை அல்லாஹு தஆலா மீட்டி அவர்களுக்கு பன்மடங்காக கூலியாக திருப்பி கொடுக்க இருக்கின்றான். வல்லாஹு யக்பிது வ யப்சுத், அல்லாஹு தஆலா குறைத்தும் கொடுக்கின்றான், விரிவாக அதாவது விஸ்தரித்தும் கொடுக்கின்றான். வ இலைஹி துர்ஜஊன், இறுதியிலே நீங்கள் அனைவர்களும் அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். ஆகவே குர்ஆனிலே ஏதாவது ஒரு இடத்திலே அல்லாஹுக்காக நீங்கள் கொடுங்கள் என்று சொல்லி வந்தால் அதே யாருக்கு? ஏழை எளியவர்களுக்காகத்தான். மாற்று மதங்களிலே நாங்கள் பார்ப்போம், கடவுளுக்காக கொடுப்பதாக இருந்தால் அங்கே போய் என்ன செய்வார்கள்? பழங்களை, அதே போன்று தட்டுக்களை, இவைகளை சிலைகளுக்கு முன்னால் அவர்கள் படைத்து அங்கே அதை விட்டுவிட்டு வருவார்கள். அங்கே இருக்கக்கூடியவர்கள் அதை சூறையாடிக் கொள்வார்கள். இது Islam திலே முற்றும் முழுதாக தடை செய்யப்பட்ட முறை. அல்லாஹுக்காக கொடுப்பதை, அல்லாஹுக்கு கடன் கொடுப்பது என்றால் அர்த்தம் என்ன? அல்லாஹுடைய பாதையிலே அல்லாஹுடத்திலே நன்மையை எதிர்பார்த்து ஏழை எளியவர்களுக்கு, வறியவர்களுக்கு கொடுப்பதைத்தான் இந்த இடத்திலே நோக்கமாக கொள்ள வேண்டும். ஆகவே அல்லாஹு தாலா தனக்கு கடன் கொடுக்க யார் தயாராக இருக்கின்றார் என்று கேள்வி கேட்கின்றான். ஆகவே அந்த ஏழைகளுடைய தேவையுள்ளவர்களுடைய தேவைகளை கண்டறிந்து நிறைவேற்றுவது மிகப்பெரிய ஒரு நன்மைக்குரிய காரியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள், அஸ்ஸாஇ அலல் அர்மலதி வல் மிஸ்கீன், ஏழைக்காகவும் அதே நேரத்திலே விதவைகளுக்காக வேண்டியும் உழைக்கக்கூடியவர்கள், கல் முஜாஹிதி ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்யக்கூடிய போராளியை போன்றே, வகல் காயிமில்லதி லா யஃப்துர், சோர்வின்றி இரவுலே நின்று வணங்கக்கூடியவனை போன்றே, வஸ்ஸாயிமில்லதி லா யுஃப்தர், இடைவிடாமல் தொடர்ந்து நோன்பு நோக்கக்கூடிய அந்த மனிதனை போன்று, அல்லாஹுடைய பாதையிலே போர் செய்யக்கூடிய, இரவுலே நின்று வணங்கக்கூடிய, பகல் பூராக நோன்பு நோக்கக்கூடிய நன்மையெல்லாம் எடுத்து வருகின்றது யாருக்கு? ஏழைகளுக்காக வேண்டி, விதவைகளுக்காக வேண்டி உழைக்கக்கூடியவர்கள், அவர்களுக்காக வேண்டி உழைத்து அவர்களுக்கே அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவர்கள். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வமா துன்ஃபிகூ மின் ஷைஇன் ஃபீ சபீலில்லாஹ் யுவஃப இலைக்கும் வ அன்தும் லா துத்லமூன். அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் எதைத்தான் செலவு செய்தாலும், எதைத்தான் நீங்கள் செலவு செய்தாலும் யுவஃப இலைக்கும், அது உங்களுக்கே திருப்பி கூலியாக வழங்கப்படும். வ அன்தும் லா துத்லமூன், நீங்கள் ஒரு பொழுதும் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே விளக்குகின்றார்கள். உங்களிலே ஒரு மனிதன் ஹலாலான பொருளாதாரத்திலே இருந்து, அவனுடைய உழைப்பிலே இருந்து அல்லாஹுடைய பாதையிலே ஒரு பேரீத்தம் பழத்தின் அளவையாவது தர்மம் செய்தால், அல்லாஹுடைய பாதையிலே ஒரு பேரீத்தம் பழத்தின் அளவையாவது ஹலாலான உழைப்பிலே இருந்து தர்மம் செய்தால், வலா யக்பலுல்லாஹு இல்லா தய்யிபா, ஹலாலை மாத்திரம்தான் அல்லாஹு தஆலா பொறுப்பெடுக்கின்றான், அதை ஏற்றுக்கொள்கின்றான். இல்லா கபதஹல்லாஹு பியமீனி, அல்லாஹு தஆலா அவனுடைய வலக்கரத்தினால் அந்த தர்மத்தை முழுமையாக கைப்பற்றிக் கொள்கின்றான். அடிக்கடி இந்த ஹதீஸை நாங்கள் இந்த இடத்திலே சொல்லி இருக்கணும் சார்களே. உலக அடிப்படையிலே நாங்கள் ஒரு ஏழைக்கு ஒரு உணவை கொடுத்து விட்டோமா, ஒரு பொருளை கொடுத்து விட்டோமா, நாங்கள் பார்த்திருக்க அதை அவன் உபயோகித்து விடலாம், அதை அவன் அவனுடைய தேவைக்கு நிறைவேற்றி விடலாம். ஆனால் யதார்த்தத்திலே அல்லாஹுடைய பார்வையிலே அந்த தர்மத்தை அல்லாஹு தாலா அவனுடைய வலக்கரத்தினால் கைப்பற்றி ஃபயுரப்பீஹா லிஅஹதிக்கும் கமா யுரப்பி அஹதுக்கும் ஃபுலுவஹு, உங்களிலே ஒரு மனிதன் அவனுடைய ஒரு ஆட்டுக்குட்டியை அல்லது ஒட்டகக்குட்டியை எப்படி கவனமாக பராமரித்து வளர்த்திருக்கின்றானோ அதே போன்று அந்த தர்மத்தை அல்லாஹு தஆலா வளர்க்கின்றான். ஹத்தா தகூன மிஸ்லல் ஜபல், ஒரு மலை போன்று அது மாறும் வரைக்கும், ஒரு மலை அளவு அது மாறும் அளவுக்கு அல்லாஹு தஆலா அந்த தர்மத்தை வளர்த்து நாளை மறுமையிலே கூலி என்ற வடிவத்திலே அதை கொடுத்த அந்த நல்ல மனிதனுக்கு அல்லாஹு தஆலா திருப்பி கொடுத்து விடுகின்றான் என்பதை ஹதீஸிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அல்லாஹு தஆலாவுடைய பாதையிலே நாங்கள் எதைத்தான் தர்மம் செய்தாலும் யோஃப இலைக்கும் வ அன்தும் லா துத்லமூன், நீங்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள், அதனுடைய கூலி உங்களுக்கே திருப்பி கொடுக்கப்படும். இவ்வாறாக இந்த தலைப்பிலே நிறைய நீங்கள் ஆதாரங்களை நீங்கள் படித்திருப்பீர்கள். அல்லாஹுடைய பாதையிலே தர்மம் செய்வதை வலியுறுத்தி நிறைய செய்திகளை பார்த்திருக்கின்றோம். இதற்கு எதிரிலே நாங்கள் பார்க்கின்றோம் சோர்களே, அதாவது இந்த தர்மம் செய்வதற்கு எதிரிலே யாசகம் கேட்கக்கூடிய ஒரு சாராரும் எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். எந்த விதமான வேலைகளும் தொழில்களும் இல்லாமல் மக்களிடத்திலே கை நீட்டி யாசகம் கேட்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் மார்க்கம் எதை வலியுறுத்தி இருக்கின்ற சோர்களே? பத்தினித்தனத்தை வலியுறுத்தி இருக்கின்றது. மற்றவர்களிடத்திலே கை நீட்டுவதை Islam கடுமையாக கண்டித்திருக்கின்றது. யாசகம் கேட்பதை ஒரு கேவலமான மிக மோசமான ஒரு பண்பாடாக Islam வர்ணித்திருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும், மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு மனிதன் அவனுடைய தேவையை அல்லாஹ்விடத்திலே மாத்திரம்தான் சமர்ப்பிக்க வேண்டும். அல்லாஹு தாலா உலக வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய வாழ்வாதாரங்களை, அவனுடைய தேவைகளை, ரிஸ்கை அல்லாஹு தாலா எழுதி முடித்து விட்டான். அவனுடைய தாயுடைய கருவறையிலே அவைகள் அனைத்து முடிவு செய்யப்பட்டவைகள். ஆனால் உலகத்திலே அவன் உழைக்க வேண்டும் என்று Islam வலியுறுத்துகின்றது. பொருளாதாரத்தை தேடுவதற்கு ஹலாலான பல வழிகளை அல்லாஹு தாலா எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு மேய்த்ததிலே இருந்து, வியாபாரம் செய்ததிலே இருந்து பல முறைகளிலே ஹலாலான முறையிலே பொருளீட்டி இருக்கின்றார்கள். ஒரு மனிதன் தனது கரத்தினால் சம்பாதிக்கக்கூடிய உழைப்பு, அதன் மூலமாக பெறக்கூடிய பொருளாதாரம் தான் மிக சிறந்த பொருளாதாரம் என்று Islam சொல்லுகின்றது. இப்படி இருக்க இவைகள் அனைத்தையும் ஓரம் கட்டிவிட்டு மக்களை சார்ந்திருந்து தன்னுடைய தேவைகளை மக்களிடத்திலே முற்படுத்தி மக்களிடத்திலே கேட்டு யாசகம் கேட்டு வாழக்கூடிய ஒரு சாராரும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதை கடுமையாக Islam கண்டித்திருக்கின்றது. அதனால் தான் நாங்கள் குர்ஆன் வசனங்களை எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே சில பொழுது சில மனிதர்களை அவர்களுடைய வெளித்தோற்றத்தை பார்க்கக்கூடிய நேரத்திலே அவர்களை செல்வந்தர்களை போன்றே நாங்கள் பார்க்கலாம். ஆனால் பத்தினித்தனத்தின் மூலமாக மக்களிடத்திலே அலட்டி அலட்டி கெஞ்சி கெஞ்சி கேட்காமல் அவர்கள் மறைத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய தேவைகளை. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கு போதித்தார்கள். நபியுடைய பாசறையிலே, நபியுடைய அந்த அதாவது நபியுடன் கலந்திருந்த நேரத்திலே சஹாபாக்கள் கற்றுக்கொண்ட நல்ல சிறந்த பண்பாடுகளில் ஒன்றுதான். அவர்களே மிகப்பெரிய வறியவர்கள் இருந்தார்கள், தேவையுள்ளவர்கள் இருந்தார்கள். அன்றாட உணவுக்கு வசதியற்ற எத்தனையோ சஹாபாக்கள், விசேஷமாக முஹாஜிர்களே, அதே போன்று அன்சாரிகளிலும் சிலர் இருக்கத்தான் செய்தார்கள். ஆனால் அவர்கள் ஒரு பொழுதும் யாரும் யாரிடத்திலேயும் வந்து கை நீட்டியது கிடையாது. ஒரு சில சந்தர்ப்பங்களிலே அப்படி கேட்ட நேரங்களிலே எல்லாம் நபி அவர்கள் அவர்களுக்கு அழகான முறையிலே போதனை செய்திருக்கின்றார்கள், அறிவுரை செய்து நல்ல பல வழிகளை வழிகாட்டி இருக்கின்றார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், நீங்கள் தர்மம் செய்யக்கூடிய நேரத்திலே லில் ஃபுகரா அல்லதீன உஹ்சிரு ஃபீ சபீலில்லாஹ் லா யஸ்ததீஉன தர்பன் ஃபில் அர்தி யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மினத் தஅஃபுஃப் தஅரிஃபுஹும் பிஸீமாஹும் லா யஸ்அலூன அன்-நாஸ இல்ஹாஃபா. அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுடைய தர்மத்திலே யாருக்கும் ஒரு பகுதி இருக்க வேண்டும். ஏழை எளியவர்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வதற்காக வேண்டி வெளியேறி இருக்கின்றார்கள். அதனால் அவர்களுக்கு வெளியே சென்றே பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஏன்? புனித போரில் ஈடுபடுகின்றார்கள், பொருளாதாரத்தை தேடுவதற்கு, தொழில் செய்வதற்கு, வியாபாரம் செய்வதற்கு வசதியற்றவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹுடைய மார்க்கம் உலகத்திலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி புனித போரில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மினத் தஅஃபுஃப், அவர்கள் பத்தினித்தனமாக இருப்பதை பார்த்தே சில மடையர்கள் என்ன செய்து கொள்வார்கள், அவர்களை செல்வந்தர்கள் என்று கணித்துக் கொள்வார்கள் என்று பார்க்கின்றோமா இல்லையா? சமுதாயத்திலே நிறைய பேர்கள் இருக்கின்றார்கள், நாங்கள் அவர்களை எடை போட்டு வைத்திருக்கின்றோம். யாரே? செல்வந்தர்கள், வசதியுள்ளவர்கள் என்று. ஆனால் யதார்த்தத்திலே அவர்கள் மிக பெரும் வறியவர்களாக வறுமையின் கோட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இனங்காணப்பட வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்துடைய எடுத்துக்காட்டாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் பத்தினித்தனத்தின் காரணமாக அவர்களை சில அறியாதவர்கள் செல்வந்தர்களாக கணக்கிட்டுக் கொள்வார்கள், கணித்துக் கொள்வார்கள். ஆனால் தரிஃபுஹும் பிசீமாஹும், அவர்களுடைய அடையாளங்களின் மூலமாக நபியே நீங்கள் அவர்களை சரியாக அவர்களை யதார்த்தமாக இனம் கண்டு கொள்வீர்கள். லா யஸ்அலூன அன்-நாஸ இல்ஹாஃபா, மக்களிடத்திலே அவர்கள் கெஞ்சி கெஞ்சி அவர்களுடைய தேவைகளை முற்படுத்தி கேட்க மாட்டார்கள். வமா துன்ஃபிகூ மின் கைரின், நீங்கள் எதைத்தான் எந்த நன்மையைத்தான் நீங்கள் செலவு செய்தாலும் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம், அல்லாஹு தஆலா அதை நன்கறிந்தவனாக இருக்கின்றான். அதே போன்று நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே கடுமையாக எச்சரிக்கை செய்கின்றார்கள். லா தஸாலுல் மஸ்அலத்து பி அஹதிக்கும் ஹத்தா யல்கல்லாஹ வலைஸ ஃபீ வஜ்ஹிஹி முஸ்அத்து லஹ்மின். ஒரு மனிதன் யாசகம் கேட்டு பழக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால் அதை கேட்டுக்கொண்டே இருப்பான். அலட்டி அலட்டி கெஞ்சி கெஞ்சி மக்களை மக்களை துரத்தி துரத்தி கேட்பார்கள். பார்க்கின்றோமா இல்லையா? பாதைகளிலே சில பொழுது கைவிட மாட்டார்கள். அப்படி கேட்டுக்கொண்டே இருப்பான். அந்த பழக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால் ஒரு மனிதன் அந்த யாசகத்தை பழக்கமாக கொண்டு அதை தொழிலாக கொண்டு அதை செய்து செய்து கேட்டு கேட்டே வருவான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாளை மறுமையிலே அல்லாஹுவை ரப்புல் இஸ்ஸத், அந்த அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய நேரத்திலே அவனுடைய முகத்திலே ஒரு தசை துண்டு கூட இருக்காமல் எலும்புடைய தோற்றத்திலே அவனுடைய முகம் காட்சியளிக்கும். இப்படி கேவலமான நிலையிலே நாளை மறுமையிலே எழுந்திருக்க நேரிடும் என்ற செய்தியை புகாரி முஸ்லிமே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் ஒரு ஹதீஸிலே முஸ்லிமிலே வரக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மன் சஅல அன்-நாஸ அம்வாலஹும் தகஸ்ஸுரா, ஒரு மனிதன் மக்களிடத்திலே அவனுடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே யாசகம் கேட்கின்றான் என்று சொன்னால் ஃபஇன்னமா யஸ்அலு ஜம்ரா, அவன் அவர்களிடத்திலே தீயைத்தான் நெருப்பு பொறிகளைத்தான் கேட்கின்றான். ஃபல் யஸ்தகில்ல அவ் யஸ்தக்ஸிர், அவன் விரும்பினால் அதை அதிகமாக எடுத்துக்கொள்ளட்டும், விரும்பினால் அதை குறைத்து பெற்றுக் கொள்ளட்டும். மக்களிடத்திலே யாசகம் கேட்கக்கூடியவன் நெருப்பு தீப்பொறிகளை தான் அவர்களிடத்திலே கேட்டு வாங்குகின்றான். இன்னும் ஒரு ஹதீஸிலே பார்க்கின்றோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், திர்மிதியிலே இந்த செய்தி பதிவாக இருக்கின்றது, மன் நஸலத் பிஹி ஃபாகத்துன் ஃபஅன்ஸலஹா பின்னாஸி லம் துஸத்த ஃபாகத்து. யார் ஒரு மனிதனுக்கு ஒரு தேவை, ஒரு வறுமை ஏற்படுகின்றது, அதை மக்களுக்கு முன்னால் கொண்டு போய் சமர்ப்பித்து விடுகின்றானோ அவனுடைய தேவை ஒரு பொழுதும் நிறைவேற்றப்பட மாட்டாது. நபியுடைய உத்தரவாதம். நபி சொல்லுகின்றார்கள், அது உலக அடிப்படையிலே அந்த செல்வந்தர், அந்த மனிதர் எனக்கு ஏதாவது உதவி செய்து விட்டார், என்னுடைய தேவை முடிந்து விட்டதென்றே நாங்கள் கருதி கொண்டாலும் யதார்த்தத்திலே அது முடியாது. இன்னும் பல தேவைகளை, இன்னும் பல சோதனைகளை அல்லாஹு தஆலா இவனின் மேல் போட்டு விடுவான். ஆகவே ஒரு மனிதனுக்கு ஒரு வறுமை, ஒரு கஷ்டம், ஒரு தேவை ஏற்பட்டு அதை மக்களுக்கு முன்னால் கொண்டு போய் சமர்ப்பித்து அவர்களிடத்திலே அதை கொடுத்து ஒப்படைத்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய தேவை நிறைவேற்றப்பட மாட்டாது. وَمَنْ نَزَلَتْ بِهِ فَاقَةٌ ஃபஅன்ஸலஹா பில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அதை சமர்ப்பித்து அதற்கான உதவியை அதற்கான ஒத்தாசை அல்லாஹ்விடத்திலே அவன் வேண்டி நின்றால் ஃபயூஷிகுல்லாஹு லஹு பிரிஸ்கின் ஆஜிலின் அவ் ஆஜில், அவசரமாகவோ சற்று காலம் தாமதித்தோ அல்லாஹு தஆலா நல்ல முறையிலே ஒரு ரிஸ்கை கொடுத்து அவனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு போதுமானவனாக இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்களுக்கு இதைத்தான் வலியுறுத்தி இருக்கின்றார்கள், வழிகாட்டி இருக்கின்றார்கள். அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு சில நபித்தோழர்கள், அன்சாரிகளிலே சில வறிய நபித்தோழர்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே தேவையை முற்படுத்தி அவர்களுக்கு சில உதவிகளை கேட்டார்கள். ஃபஅதாஹும், ஆரம் முதல் கட்டத்திலே நபி அவர்கள் கொடுத்தார்கள். சும்ம சஅலூஹு ஃபஅதாஹும், இரண்டாவது ஒரு தடவையும் வந்து நபியிடத்திலே கேட்டார்கள், கொடுத்தார்கள். ஹத்தா இதா நஃபித மா இன்தஹ், இனி நபியிடத்திலே எதுவுமே இல்லை, உள்ளதை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து விட்டார்கள். அப்பொழுது மீண்டும் கேட்ட நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா யகுன் இன்தி மின் கைரின் ஃபலன் அத்தஹிரஹு அன்கும், என்னிடத்திலே ஏதாவது பொருள்கள் ஏதாவது நன்மை என்னிடத்திலே இருந்தால் உங்களை விட்டும் நான் அதை எனக்கு தக்க வைத்துக் கொள்ள மாட்டேன், நிச்சயமாக நான் அதை வெளிப்படுத்தி விடுவேன். ஒமை யஸ்தஅஃபிஃப் யுஇஃபஹுல்லாஹ், நபியுடைய அறிவுரை என்ன, என்ன வழிகாட்டல் காட்டுகின்றார்கள்? ஒமை யஸ்தஅஃபிஃப் யுஇஃபஹுல்லாஹ், யார் பத்தினித்தனத்தை தேடி நிற்கின்றானோ அல்லாஹ் அவனை பத்தினித்தனப்படுத்தி விடுகின்றான். ஒமை யஸ்தக்னி யுக்னிஹில்லாஹ், யார் செல்வத்தை, அதாவது நான் தேவையற்றவன் என்று நினைக்கின்றானோ அல்லாஹ் அவனை மற்றவர்களை விட்டும் தேவையற்றவனாக ஆக்கி விடுகின்றான். ஒமை யஸ்பிர் யுஸப்பிர்ஹுல்லாஹ், யார் பொறுத்துக் கொள்கின்றானோ அல்லாஹ் அவனை பொறுமைசாலியாக மாற்றி விடுகின்றான். சொல்லிவிட்டு சொல்லுகின்றார்கள், வமா உஅதிய அஹதுன் மின் அதாஇன் கைரின் வ அவ்ஸஅ மினஸ் ஸப்ர், அதாவது ஒரு அடியானுக்கு கொடுக்கப்பட்ட பாக்கியங்கள், அவனுக்கு அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட பாக்கியங்களிலே மிக சிறந்த விசாலமான பாக்கியம் என்னன்னு சொன்னால் பொறுமைதான். இந்த செய்தி புகாரி முஸ்லிம்லே பதிவாகி இருக்கின்றது. ஆகவே சார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? இந்த யாசகம் கேட்பதை விட்டுவிட்டு உங்களிடத்திலே உடல் வலிமை இருந்தால், உங்களிடத்திலே ஏதாவது ஒரு புத்தி, ஒரு மனிதனுக்கு அவனுடைய புத்தியினால் அவனுடைய அறிவினால் சில விடயங்களை சாதிக்கலாம். அதே போன்று அந்த அறிவு இல்லை, ஆற்றல் இல்லை, பொருளாதாரத்தை தேடுவதற்கான அறிவு ஆற்றல் இல்லை என்று சொன்னால் உடல் வலிமையை பயன்படுத்தி அவனுக்கு பொருளீட்டலாம். அவனுடைய அன்றாட தேவைக்கான அந்த தேவையை மாத்திரம் நிறைவு செய்து கொள்வதற்கு பொருளீட்டுவதற்கு ஹலாலான வழிகளை அல்லாஹு தஆலா எங்களுக்கு காட்டியிருக்கின்றான். வல்லதீ நஃப்ஸி பியதிஹி, நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய ஆன்மா யாருடைய கைவசம் இருக்கின்றதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லஅன் யஅகுத அஹதுக்கும் ஹப்லஹு, உங்களிலே ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டில் இருந்து ஒரு கயிற்றை எடுத்துக்கொண்டு ஃபயஹ்ததிப அலா வஹ்ரிஹி, காட்டுக்கு சென்று விறகு கொள்ளிகளை வெட்டி அவனுடைய முதுகிலே அதை சுமந்து வந்து சந்தையிலே விட்டு அதனால் பொருளாதாரம் தேடுகின்றானே, ஒரு சிறிய ஒரு பணத்தை அவன் பெற்றுக்கொள்கின்றான் என்று சொன்னால், கைருன் லஹு மின் அன் யஅதிய ரஜுலன் இது எதை விட சிறந்தது? ஒரு மனிதனிடத்திலே வந்து தன்னுடைய தேவையை முற்படுத்தி யாசகம் கேட்பதை விட இவ்வாறாக ஒரு சிறிய தொழிலின் மூலமாக பொருளீட்டுவது மிகச் சிறந்ததாக இருக்கின்றது. ஆதாஹு அவ் மனாஹு, அந்த மனிதன் அவனுக்கு கொடுத்தாலுமோ தடுத்தாலுமோ அதை விட சிறந்தது அவன் என்ன செய்வது? அந்த விறகு கொல்லிகளை அப்படியே வெட்டி வந்து அதை சந்தையிலே விட்டு ஒரு சில பணத்தை தேடிக்கொள்வது அவனுக்கு சிறந்ததாக இருக்கின்றது என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள். ஆகவே சோர்களே, நாங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் விசேஷமாக வெள்ளிக்கிழமை தினங்களிலே பெரிய மக்கள் கூடக்கூடிய ஜும்மா பள்ளிகளிலே மக்கள் ஒவ்வொரு ஓரங்களிலேயும் இருந்து சலாம் கொடுத்து முடிந்ததும் இஸ்திக்ஃபார் சொல்வதற்கு நேரமில்லை, அழுகின்றார்கள். பிள்ளைகளை சுமந்து கொண்டு வருகின்றார்கள், பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளை சுமந்து கொண்டு வருகின்றார்கள். பள்ளிகள் இதற்காக வேண்டி வைக்கப்பட்ட இடங்கள் அல்ல. இந்த பள்ளிகள் அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி, திக்ர் செய்வதற்காக, குர்ஆன் திலாவத் செய்வதற்காக வேண்டி, இவைகளுக்காக வேண்டி கட்டப்பட்ட இறை இல்லங்களிலே ஒரு மனிதன் தன்னுடைய காணாமல் போன பொருளை தேடக்கூடாது என்று ஹதீஸிலே வந்திருக்கின்றது. நீங்கள் ஒரு காணாமல் போன ஒரு பொருளை தேடக்கூடிய ஒரு மனிதனை கண்டால் அவனுக்கு எதிராக நீங்கள் துவா செய்து விடுங்கள். லா ரத்தல்லாஹு அலைக தால்லதக், உன்னுடைய காணாமல் போன பொருள் உனக்கு கிடைக்காமல் போகட்டும் என்று சொல்லி அவனுக்கு பதுவா செய்யும்படி நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்றே கொடுக்கல் வாங்கல் செய்வதை பள்ளியிலே நீங்கள் யாராவது பிசினஸ் பண்ணுவதை கண்டால் லா அர்பஹல்லாஹு திஜாரத்தக், உன்னுடைய வியாபாரத்திலே அல்லாஹு தஆலா நஷ்டத்தை ஏற்படுத்தட்டும், அது லாபம் உள்ளதாக அல்லாஹு தஆலா ஆக்கக்கூடாது என்று பதுவா செய்யும்படி மார்க்கம் வழிகாட்டி இருக்க ஒரு மனிதன் யாசகம் கேட்கலாமா சோர்களே? இது கேவலமான முறை. பள்ளிகள் இதற்காக வேண்டி வைக்கப்பட்ட இடமல்ல. மக்களுடைய அதாவது பிரசங்கங்களை கேட்டுவிட்டு ஒரு இமோஷனலாக ஒரு நல்ல மனோநிலையிலே மனிதர்கள் வருகின்றார்கள் என்பதை அவர்கள் உணர்கின்றார்கள். ஆகவே இதை வைத்து என்ன செய்கின்றார்கள்? அந்த மக்களுடைய உள்ளத்தை வென்றே அவர்களுடைய தேவைகளை வைத்து யாசகம் கேட்கின்றார்கள். இது மோசமான கேவலமான முறையாக இருந்து கொண்டிருக்கின்ற சோர்களே. பூமியிலே அல்லாஹு தஆலா இந்த பூமியை உங்களுக்கு இலகுவானதாக வைத்திருக்கின்றான். தொழுது முடிந்ததும் ஜும்மாவுடைய தினத்திலே தொழுது முடிந்ததும் فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ. அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுகின்றான்? தொழுது முடிந்தது நீங்கள் என்ன செய்யுங்கள்? ஃபன்தஷிரு ஃபில் அர்த், பூமியிலே எல்லா கோணங்களிலும் நீங்கள் விரைந்து அதாவது விரிந்து சென்று அல்லாஹு தஆலாவுடைய ரஹ்மத்தை, அருளை, அவனுடைய ரிஸ்கை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று குர்ஆன் வழிகாட்டுகின்றதே. ஆகவே இதை விட்டுவிட்டு அவர்களுடைய தொழிலாக எடுத்திருக்கின்றார்கள். சில பள்ளிகளிலே வாகனங்கள்ல வந்து இறங்குறாங்க யாசகம் கேட்கறதுக்கு பழக்கப்பட்டாங்க சோர்களே, கேவலமாக இருக்கின்றது. இந்த முறை மிகவும் ஒரு தடுக்கப்பட்ட ஒரு குறையான ஒரு மிக மோசமான ஒரு கேவலமான முறையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டிலே அல்ஹம்துலில்லாஹ் என்ன செய்திருக்கிறான் அல்லாஹு தஆலா இவர்களுக்கு கொடுத்த செல்வங்கள் அது சரியான முறையில் நிர்வகிக்கப்பட்டு நிறுவனங்களின் மூலமாக தேவையுள்ளவர்கள் இனம் கண்டு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு அவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. ஆகவே அப்படியான உத்தியோகபூர்வமான இடங்களுக்கு சென்று அவர்களுடைய தஸ்தாவேஜுகளை அவர்கள் கேட்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணாங்கன்னு சொன்னா நிச்சயமாக அவர்களுக்கு உதவிகள் செய்து கொண்டுதான் இருக்கின்றது. உலகத்தில் பல நாடுகளுக்கு செய்யக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த நாட்டு நல்லவர்கள் உள்ளே இருக்கக்கூடிய தங்களுடன் இரண்டர கலந்திருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்ய மாட்டார்களா?
இது ஒரு கவலைக்குரிய விடயம் சகோதரர்களே. நிச்சயமாக அவர்கள் உதவி செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்படியான ஏற்பாடுகள் நிறைய நடந்து கொண்டிருக்கின்றது. அது இல்லாமல் ஒவ்வொரு கம்யூனிட்டியிலேயும் ஒவ்வொரு நாட்டிலேயும் நலன் விரும்பிகள் அவர்களுக்கு உரிய முறையிலே, அவர்களுக்கு வசதியுள்ள முறையிலே அவங்க அது ஒஃபிஷியல் அன்அஃபிஷியல் பேசல, அவர்கள் தேவையுள்ளவர்களை இனம் கண்டு அவர்களுக்கான உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இவைகள் அனைத்தையும் கைவிட்டு விட்டு பாதையோரங்களிலே, சிக்னல்களில், சந்தைகளில் இருந்து கொண்டு, அதுவும் ரமதானுடைய நாட்கள் வந்து விட்டது என்று சொன்னால், இந்த நல்ல நாட்கள் வந்து விட்டது என்று சொன்னால், எப்படியோ ஏதாவது ஒரு முறையிலே மக்களிடத்திலே யாசகம் கேட்கக்கூடிய முறையை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே அரசாங்கத்துடைய சட்ட விதிமுறைப்படி இவர்களுக்கு கொடுப்பதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த பணங்கள், பொருளாதாரங்கள் எந்த இடங்களுக்கு சென்றடைகின்றது என்று எங்களுக்கு தெரியாது. மர்மமான விடயங்கள். இதை வியாபாரமாக, பிசினஸாக ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். சிலர்கள் வெளியூர்களில் இருந்து எடுத்து வருகின்றார்கள். சில ஊனமுட்டவர்களை எடுத்து வந்து அவர்களை ஹரத்தில, மக்காவுல, மதீனாவுல விட்டு அவர்களின் மூலமாக பொருள் சம்பாதிக்கக்கூடிய கும்பல்கள் கூட இருப்பதாக கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதே மிகைப்படுத்தி சொல்லப்பட்ட விடயங்கள் அல்ல, இது நடந்து வருகின்றது பல வருடங்களாக இந்த நாட்டிலே. ஏன் நலன் விரும்பிகள் இருக்கின்றார்கள், நல்லுள்ளம் படைத்தவர்கள் இருக்கின்றார்கள். பெரும் கூட்டமாக மக்கள் முஸ்லிம்கள் வந்து நல்ல அதாவது ஹரமைன்களிலே கூடி கலைகின்றார்கள். இவர்களுடைய மனோநிலைகளை கவனித்து, அவர்களுடைய அந்த நல்ல நாட்களை கவனித்து இவர்கள் இதை செய்கின்றார்கள். ஆகவே இதை ஒரு மனிதன் இந்த பழக்கத்தை முற்றும் முழுதாக, சில பேர் ரெஸ்பெக்டாக கூட கேட்பாங்க, அது வேற தலைப்பு. சில பேர் இந்த யாசகத்தை வந்து என்ன செய்வாங்க, ரெஸ்பெக்டாக கேட்பாங்க. இது பாதைகளை கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் வித விதத்திலையும் கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இதுவும் கேவலம் தான், இதுவும் கேவலம் தான். ஒரு ஹதீஸை மாத்திரம் சொல்லி ஹத்தீப் அவர்கள் அவர்களுடைய உரையை முடித்துக் கொண்டார்கள். ஹக்கீம் இப்னு ஹிசாம், இந்த செய்தி முஸ்லிம்லே வருகின்றது. ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஏற்கனவே இந்த ஹதீஸை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்திய ஞாபகம் எனக்கு இருக்கின்றது. அவர்கள் சொல்லுகின்றார்கள், சஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நாள் தினம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து நான் என்னுடைய தேவையை முற்படுத்தி பொருளாதார உதவி கேட்டேன். ஃபஆதானி, முதல் தடவையாக நபி அவர்கள் கொடுத்தார்கள். தும்ம சஅல்துஹு ஃபஆதானி, தும்ம சஅல்துஹு ஃபஆதானி, இரண்டாம் தடவை மூன்றாம் தடவையும் கேட்டு நான் கேட்டு நான் பெற்றுக்கொண்டேன். சும்ம கால், அப்பொழுது நபி அவர்கள் தொடர்ந்து இந்த நிலைக்கு ஒரு மனிதன் மாறிவிடக் கூடாது, தன்னுடைய பயிற்சி பாசறையிலே பயிற்சி பெற்ற ஒரு உத்தமர், ஒரு மாமனிதர், ஒரு நபித்தோழர் இந்த கேவலமான நிலைக்கு எனக்கு பின்னால் மாறிவிடக் கூடாது. இதே பழக்கத்தை என்னுடைய மறைவுக்கு பின்னாலும் எடுத்து சென்றால் இது ஒரு மோசமான ஒரு வழித்தோன்றலாக மாறிவிடும். இதை இவரை சஹாபியை பின்பற்றி சிலர்கள் இதை செய்து விடுவார்கள். சொல்லுகின்றார்கள் நபி அவர்கள், யா ஹக்கீம், ஹக்கீமே, இன்ன ஹாதல் மால ஹதிரத்துன் ஹுல்வா, இந்த பொருளாதாரம் பணம் இருக்கின்றதே, ஹதிரத்துன் அது பசுமையானது, ஹுல்வத்துன் இனிப்பானது, அது தோட்டத்திலே பசுமையானதாக இருக்கும். பணம் என்று சொன்னால் எல்லாருக்குமே அது ஆசையாக இருக்கும், அதை உட்கொள்வதும் அது இனிமையானதாக இருக்கும். ஃபமன் அகதஹு பிஸகாவத்தி நஃப்ஸின் பூரிக லஹு ஃபீ, தாராளத்தன்மையுடன் அவனுடைய தேவைக்கு ஏற்ப யாரிடத்திலும் கேட்காமல் அதை ஒரு மனிதன் பெற்றுக்கொண்டால் பூரிக லஹு ஃபீ, அதிலே அவனுக்கு பரக்கத் செய்யப்படும். வமன் அகதஹு பிஇஷ்ராஃபி நஃப்ஸின் லம் யுபாரக் லஹு ஃபீ. நீண்ட ஒரு ஹதீஸுடைய ஒரு பகுதி தான் இது.
ஒரு மனிதன் அவன் எதிர்பார்ப்புடன் கேட்டு கேட்டு அதை ஃபாலோ அப் பண்ணி பண்ணி பின்னால திருந்து திருந்து அலட்டி அலட்டி கெஞ்சி கெஞ்சி அதை கேட்கின்றான் என்று சொன்னால் லம் யுபாரக் லஹு ஃபீஹி, அவனுக்கு கொடுக்கப்பட்டாலும் அதிலே பரக்கத் செய்யப்பட மாட்டாது. எதை போன்று என்று சொன்னால் கல்லதி யஅகுலு வலா யஷ்ப, சாப்பிட சாப்பிட பசியாராதவனை போன்றே, பசி தீராதவனை போன்றே சாப்பிட்டு கொண்டே இருக்கான், கேட்டுக்கொண்டே இருப்பான். அவனுடைய தேவைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்லும். அதனால் அவன் தேவையை முடித்துக் கொள்ள மாட்டான். சொல்லிவிட்டு நபியர்கள் சொல்கின்றார்கள், அல் யதுல் உல்யா கைரும் மினல் யதி சுஃப்லா, கொடுக்கும் கரம் வாங்கும் கரத்தை விட மிகச் சிறந்தது. சுப்ஹானல்லாஹ், சதக்காவை வலியுறுத்துகின்றார்கள். யாசகம் கேட்டு வந்த மனிதனுக்கே தர்மத்தை வலியுறுத்துகின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கால ஹக்கீம், இந்த செய்தியை கேட்டு உடனடியாக அவங்க பூரிப்படைகின்றார்கள். ஹக்கீம் சொல்லுகின்றார்கள், அவங்களே சொல்றாங்க வெக்கப்படாம, நான் இப்படி கேட்டேன் எனக்கு இப்படி நடந்ததுன்னு சொல்லி சஹாபாக்கள் சொல்றதாக இருந்தால் எவ்வளோ ஒரு நல்ல பண்பு சோர்களே சொல்லுகின்றார்கள். ஃபகுல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, வல்லதி பஅஸக பில் ஹக் லா அர்ஸஉ அஹதன் பஅதக ஷைஆ, உங்களுக்கு பின்னால் இது கடைசி தருணம், இதற்கு பின்னால் நான் யாரிடத்திலும் எந்த தேவையும் கேட்டு பெற்றுக்கொள்ள மாட்டேன். ஹத்தா உஃபாரிக துன்யா, இந்த உலகத்தை விட்டு பிரியும் வரைக்கும் மூத்து வரைக்கும் யாரிடத்திலும் கேட்க மாட்டேன். ஃபகான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு யதுஉ ஹகீமன் லில் அத்தா ஃபயஅபா அன் யக்பலஹு மின். இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திலே பைத்துல் மாலில் இருந்தே அங்கே உள்ள பிரஜைகளுக்கென ஒரு பகுதி இருக்கும். அதை கொடுப்பதற்கு, அந்த கொடுப்பனவை கொடுப்பதற்கே நபியுடைய மறைவுக்கு பின்னால் ஆட்சி பொறுப்பை ஏற்ற அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், கலீஃபா அவர்கள் அழைப்பார்கள், ஹக்கீமே உங்களுக்குரிய அந்த பகுதி பைத்துல் மாலிலே ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, வந்து பெற்றுக் கொள்ளுங்கள். மாட்டேன். அல்லாஹு அக்பர். எப்பேற்பட்ட நல்ல உள்ளங்கள் சோர்களே, உயர்ந்த உள்ளங்கள். இவைகள் தான் நபியுடைய அந்த பயிற்சி பாசறையில இருந்து பெற்ற சிறந்த பாடங்கள். அந்த உத்தமர்கள் இப்படித்தான் இருந்தார்கள். ஆகவே சொல்வார்கள், நான் அதை எடுக்க மாட்டேன், சத்தியம் செய்து விட்டேன், இனி நான் எடுக்க மாட்டேன். சும்மா இன்ன உமர் ரலியல்லாஹு அன்ஹு தஆ, அதற்கு பின்னால் அபூபக்கருடைய மறைவுக்கு பின்னால் அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அந்த பைத்துல் மாலில் இருந்த ஹக்கீமுக்குரிய பகுதியை கொடுப்பதற்கு அழைப்பார்கள். யுஅதியஹு ஃபஅபா அன் யக்பல மின்ஹு ஷைஆ, இல்ல முடியாது என்று சொல்லி மறுத்து விடுவார்கள். அது அவர்களுக்குரியது, கேட்டு போகல, அவர்களுக்குரிய கொடுப்பனவோ அந்த சோசியல் அதில் இருந்து கொடுப்பதற்கு அழைப்பார்கள், பெறுவதற்கு அழைப்பார்கள், எடுக்க மாட்டார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நேர்மையான நீதமான ஆட்சியாளர்கள். அவர்களுடைய முறை என்னன்னு சொன்னால் அதை சும்மா விட்டு விடவில்லை. அவர்கள் சொன்னார்கள், மக்களை அழை சொன்னார்கள், இன்னி உஷ்ஹிதுக்கும் யா மஅஷரல் முஸ்லிமீன அலா ஹக்கீம், இந்த ஹக்கீமுடைய அந்த கொடுப்பனவு பைத்துல் மாலில் இருந்து கொடுப்பதற்காக வேண்டி நான் அழைத்தேன், அதை அவர் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு நீங்கள் சாட்சியாளர்களாக இருக்க வேண்டும். நாளை மறுமையிலே வந்து ஹக்கீம் அல்லாஹ்விடத்திலே எனக்கு எதிராக வாக்கு வழக்கு தொடுத்து விடக்கூடாது என்பதற்கு முஸ்லிம்களை சாட்சியாக ஆக்கி, அதாவது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அன்னி ஆரது அலைஹி ஹக்கஹு மின் ஹாதல் ஃபை ஃபயஅபா அன் யஅخுதஹு.
அவருடைய அந்த உரிமையை, அவருக்கு போக வேண்டிய பகுதியை அவருக்கு கொடுப்பதற்காக நான் அழைத்திருக்கின்றேன், அதை பெற அவர் மறுத்துவிட்டார் என்பதற்கு நீங்கள் சாட்சியாளர்களாக இருந்து கொள்ளுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். ஃபலம் யர்ஸா ஹகீமுன் அஹதம் மினன் நாசி பஅத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா துவஃபி. அந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்து செல்வதற்கு செல்லும் வரைக்கும் அன்று நபி அவர்களுடைய போதனையை கேட்டதில் இருந்து யாரிடத்திலும் எந்த தேவையும் கேட்டுக்கொள்ளவில்லை. இதனால் அவர்கள் செல்வந்தராக வாழ்ந்தது என்று அர்த்தம் கிடையாது, வறுமையிலே தான் வாழ்ந்திருப்பார்கள். ஆனாலும் தேவையை யாரிடத்திலும் உட்படுத்தவில்லை. அல்லாஹு தஆலாவிடத்திலே கேட்டு முடிந்த அளவு அவர்கள் சமாளித்து வாழ்ந்திருக்கின்றார்கள். இதுதான் ஒரு மூமினுடைய நல்ல பண்பாக இருக்கின்ற சொற்களே. ஆகவே தர்மத்தை வலியுறுத்திய இந்த Islam, பொருளாதாரத்தை ஹலாலான முறைகளில் ஈட்டுவதற்கு வலியுறுத்திய இந்த Islam யாசகம் கேட்பதை கடுமையாக கண்டித்திருக்கின்றது. ஆகவே இந்த முறைகளை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதற்காக முன்வரக்கூடியவர்களுக்கு நாங்கள் நல்ல முறையிலே அவர்களை, ஹிக்மத்தான முறையிலே அவர்களை, அதுக்கெல்லாம் குர்ஆன்ல வசனங்கள் இருக்கின்றதா இல்லையா, அவர்களை நல்ல வார்த்தைகளை சொல்லி நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். நல்ல இடங்களுக்கு, நல்ல அமைப்புகளுக்கு அவர்களுக்கு வழிகாட்டி விட்டால் அது சாலச் சிறந்தது என்பதுதான் இந்த ஹுத்பா பேருடைய சுருக்கமாக இருக்கின்றது. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.